தமிழ்நாட்டில் அதிரடியான அமைச்சரவை மாற்றம். துணை முதலமைச்சராகிறார் உதயநிதி. செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் அமைச்சர் பதவி. அதுபோக புதிதாக 3 புதிய அமைச்சர்கள் ஸ்டாலின் அவர்களுடைய அமைச்சரவையில் பதவியேற்கப் போகிறார்கள் என்கிற விஷயங்கள் தான் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. ரொம்ப குறிப்பாக நாளை, அதாவது ஞாயிற்றுக்கிழமை 29ஆம் தேதி மாலை இந்த அறிவிப்புகள் அதிகாரப்பூர்வமாக வெளிவரும். ராஜ்பவன்ல கவர்னர் மாளிகையில கவர்னர் திரு RN Ravi அவர்களிடம் பேசி நேரமும் கேட்டுவிட்டது. ராஜ்பவன் தயார் நிலையில் இருக்கிறது என்கிற செய்திகளும் வெளியாக தொடங்கி இருக்கிறது. மிக முக்கியமாக மூத்த பத்திரிகையாளர் திரு SP Lakshmanan அவர்கள் இது குறித்த விஷயங்களை, அதை தாண்டி ஒரு உறுதிப்படுத்தப்பட்ட தகவலை அவர் வெளியிட்டது அப்படிங்கிறது கூடுதல் விஷயத்தை, அதாவது அரசியல் பரபரப்பை பற்ற வைத்திருக்கிறது. அந்த வகையில் யார் புதிய முகங்கள், அந்த 3 புதிய அமைச்சராவதற்கு யார் யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறது, இறுதி செய்யப்பட்ட பெயர்கள் என்னென்ன, யார் யார் கூடுதலாக அமைச்சரவையிலிருந்து வெளியேற போகிற 2 அமைச்சர்கள் அப்படிங்கிற பல விஷயங்கள், அதனுடைய பின்னணி செய்திகளையும் விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. மூத்த பத்திரிகையாளர் திரு SP Lakshmanan அவர்கள் இட்ட ஒரு ட்விட்டர் பதிவு அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய பரபரப்பை பற்ற வைத்தது. ஏன்னா அது திரும்ப திரும்ப ஏசியங்களாக பலரும் ஏற்கனவே பேசி முடிச்சதுதானாலும் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். பல மாதங்களாக எதிர்பார்க்கப்பட்ட தமிழக அமைச்சரவை மாற்றம் நாளை பிற்பகல் 3:30 மணிக்கு அரங்கேற இருக்கிறது. 3 அமைச்சர்கள் நீக்கப்பட்டு புதிதாக 3 பேர் அமைச்சராக இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் அவர் கை வச்ச அக்கன்னா. செந்தில் பாலாஜி மீண்டும் மின்சாரம் மற்றும் மதுவிலக்குத்துறை அமைச்சராவதில் ஆச்சரியமில்லை. ஆனால் கடந்த முறை 50 ஆண்டு கால வரலாற்றில் முதல் முறையாக உயர்கல்விக்கு பட்டியலினத்தைச் சேர்ந்த ஒருவர் அமைச்சராக பொறுப்பேற்க இருக்கிறார். நிஜமாகவே சமூக நீதியை வலுப்படுத்தும் ஏற்பாடு இது அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதில் ரொம்ப சமீபமாக பள்ளிக்கல்வித்துறைக்கு கடந்த காலத்தில் ஜெயலலிதா அவர்களுடைய அமைச்சரவையில் ஒரே ஒரு பட்டியலினத்தவர் ஒரு குறுகிய காலத்துக்கு பள்ளிக்கல்வித்துறையில் அமைச்சராக இருந்தார். அந்த வகையில் அவங்க வந்து அது ஒரு முன்னோடியாக அதை செஞ்சாங்க அப்படின்னும் திரு SPL அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். சிறுபான்மை சமூகத்தினர் கவலைப்பட தேவையில்லை, ஒருவர் போய் ஒருவர் வருகிறார் அப்படின்னு ஒரு சின்ன ஹேஷியமும், அதே போல் பால்வளம் கைமாறுகிறது, சுற்றுச்சூழல் இன்னொருவருக்கு கூடுதலாக போகிறது அப்படின்னு குறிப்பிட்டுட்டு புதியவர்களுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு அவர் போட்டிருக்கிறார். இது வந்து உள்ளபடியே அடுத்தடுத்த கடக்கங்களுக்கு போகும்போது இதுக்கு அடுத்ததாக மற்றும் ஒரு பதிவையும் அவர் எடுக்கிறார். அது என்ன அப்படின்னா, உதயநிதி அவர்களுக்கு என்ன துறை, துணை முதலமைச்சர் அறிவிப்பு வரப்போகிறது, செந்தில் பாலாஜிக்கு அதே மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்திருவை அப்படின்னாலும் கூட உதயநிதிக்கு நீங்கள் டெபுட்டி சீஃப் மினிஸ்டர்னா எப்படி கொடுப்பீங்க, எந்த துறையை கொடுப்பீங்க, குறிப்பாக எந்த சீனியர்கிட்ட இருந்து இதை வாங்கி கொடுப்பீங்க அப்படிங்கிறது தான் சீனியர்கள் மத்தியில் ஒரு பெரிய வருத்தத்தை அல்லது கலக்கத்தை ஏற்படுத்தி இருந்தது. அது குறித்த ஒரு கூடுதல் விஷயத்தையும் திரு SPL அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறாரு. நாளை நடைபெறவுள்ள அமைச்சரவை மாற்றத்தின் போதே உதயநிதியை துணை முதலமைச்சராக நியமிப்பதற்கான அறிவிப்பும் வர இருக்கிறது. உதயநிதிக்கு கூடுதலாக எந்த இலாக்காக்கள் ஒதுக்கப்படும், இதற்காக துறைகளில் இருக்கும் சீனியர்கள் யார் யார் என்றெல்லாம் சில வாரங்களாக வதந்திகள், கேள்விகள் உள்ளா வந்தன. சீனியர்கள் நிம்மதி பெருமூச்சு விடலாம், அப்படி யாருடைய துறையையும் பறித்து எனக்கு கூடுதலாக எந்த துறையும் வேண்டாம், இப்போது இருக்கும் விளையாட்டுத்துறையே போதும் என சொல்லிவிட்டார் உதயநிதி அப்படின்னு எஸ்பிஎல் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். வாரிசு என்பதால் ஆணவத்தையோ அதிகார மமதையோ காட்டாமல் தன்னடக்கத்தோடு உழைத்தால் தமிழக மக்கள் ரசிக்கவே செய்வார்கள். அந்த தடத்திலேயே பயணிக்க விரும்பும் உதயநிதிக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு ஒரு வாழ்த்து சொல்லிட்டு, ஆனாலும் முதல்வர் தன் வசம் இப்போது வைத்துள்ள திட்டம் மற்றும் வளர்ச்சி துறையை கிட்டத்தட்ட special planning and development அப்படிங்கிற அந்த துறை இருக்கு இல்லையா, அதை வந்து உதயநிதிக்கு கூடுதலாக தர இருக்கிறார்கள். ஏன்னா நீங்கள் ஒரு ப்ரமோஷன் கொடுக்கும்போது ஆப்வியஸாக ஒரு சேலரி இன்க்ரிமெண்ட்டோ இல்லை வந்து ஒரு பேக்கேஜ் மாதிரி கொடுத்தா தான் பெட்டராக இருக்கும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. அந்த மாதிரி கூடுதல் பொறுப்பு அப்படின்னு முதலமைச்சர் தன் கைவசம் வைத்திருக்க துறையையே கொடுத்திருக்கிறார். கற்றுக்கொள்ள நல்ல துறை, நீண்ட இதே தன்னடக்கத்தோடு கூடுதல் உழைப்போடும் புதிய பதவியை தொடர மீண்டும் வாழ்த்துக்கள் அப்படின்னு எஸ்பிஎல் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஸோ இதுதான் மிக முக்கியமானது. செந்தில் பாலாஜி அவர்களுக்கு இதற்கு முன்பாக தங்கம் தென்னரசு அவர்களிடம் இருக்கக்கூடிய நிதித்துறை அப்படின்னு அவர் ஏற்கனவே நிதி பார்த்துட்டு இருக்காரு. கூடுதலாக அவர்கிட்ட மின்சாரம் இருக்கிறது. அதே மின்சாரமும் அதே போல முத்துசாமி அவர்களிடம் இருக்கக்கூடிய மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை ஆகிய இரண்டு துறைகளும் மீண்டும் வழங்கப்பட இருக்கிறது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் தான் பேசப்பட்டது. அப்போ அப்படியான விஷயங்கள் இருக்கும்போது மதுவிலக்க அதே துறை வருவதற்கானால் செந்தில் பாலாஜி கொஞ்சம் கூடுதலாக அதில் மின்சாரம் கூட எனக்கு வேண்டாம், நீங்கள் அதை வேற யாருக்காச்சும் கொடுத்துருங்க, பொதுப்பணித்துறையை எனக்கு கொடுத்தால் பரவாயில்லை அப்படின்னு அவர் விரும்புவதாக சில விஷயங்கள் பேசப்படுகிறது. பொதுப்பணி அதே போல் நெடுஞ்சாலைகள் இதெல்லாம் வந்து ஏற்கனவே யார்கிட்ட இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது நெடுஞ்சாலை ஏவாவேல் அவர்கள்ட்ட இருக்குது. இந்த மாதிரி நம்ம மூத்த அமைச்சர்கள்ட்ட கை வைக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. செந்தில் பாலாஜியினுடைய எதிர்பார்ப்பு, பட் அதை முதலமைச்சர் பூர்த்தி செய்கிறாரா அப்படிங்கிறத நம்ம ஒரு ஸ்பேஸ் எடுத்து தான் பார்க்கணும். இப்போ 3 பேர் வெளியேறுகிறார்கள் அப்படின்னும் போது அது கைமாறக்கூடியதுன்னு அவர் 2 விஷயத்தை குறிப்பிட்டார். அதில் யாருக்காச்சும் நகர்த்தப்படுகிறார்களா அப்படிங்கிறத மேபி யார் ரிமூவ் ஆகிறாங்கிறத நமக்கு டச் பண்ண வேண்டாம். புதுசாக வர யார் வாய்ப்பு இருக்குங்கிறத மட்டும் நம்ம பேசலாம். திரு எஸ்பிஎல் அவர்கள் சொன்னதன்படி ஒரு பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்தவர் ஒருவர் இங்கே கடந்த 50 ஆண்டுகளில் உயர்கல்வித்துறைக்கு அமைச்சராக பொறுப்பேற்க இருக்கிறார் அப்படின்னு ஒரு விஷயம் குறிப்பிட்டார். இதுக்கான ஏஷிகள் பார்க்கும்போது இப்போ புதிதாக வரக்கூடிய 3 பேர் அப்படின்னா ஏற்கனவே கேபினெட்ல இருந்துட்டு வெளியேற்றப்பட்ட திரு ஆவடி நாசர் அவர்கள். ஸோ அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே பால்வெள்ளத்தில் பழக்கப்பட்டவர் தான். பட் அவருக்கு அதே கொடுக்குறாங்களா இல்லை வேறு எதுவும் கொடுக்குறாங்களாங்கிறது யோசிக்கணும். இன்னொருவர் திரு Panamarathupatti Rajendran அவர்கள், மூன்றாவது திரு Govi Chezhiyan அவர்கள். இதில் டாக்டர் Govi Chezhiyan அவர்களுக்குத்தான் உயர்கல்வித்துறை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு கிட்டத்தட்ட உறுதிப்படத்தக்க வகையில் தகவல்கள் சொல்லுது. ஏன்னா இந்த 3 பேர்ல புதிதாக உள்ள வர இருக்க டாக்டர் Govi Chezhiyan அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா திருவிடைமருதூர் அப்படின்னுட்டு ரிசர்வ் தொகுதியிலேருந்து வெற்றி பெற்று வந்திருக்கக்கூடியவர் அப்படிங்கிறத பார்க்குறோம். திருவிடைமருதூர்ல 2011, 16, 21 அப்படின்னு 3 பேக் டு பேக் வெற்றி அப்படிங்கிறத பார்க்குறோம். அரசினுடைய தலைமை கொறடாவாக இந்த முறை அவருக்கு பதவி கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். திமுகவில் ஏற்கனவே தலைமை கழக பேச்சாளராக இருந்திருக்காங்க, மாணவர் இணை செயலாளராக இருக்கார் அப்படிங்கிறதுல அவருடைய விஷயமாக இருக்கிறது. அவர் ஒரு PhD முடித்த பட்டதாரி, ஒரு டாக்டரேட்டு. அதை விட முக்கியம் கலைஞருடைய பேச்சு அப்படிங்கிற தலைப்பில் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் அவர் தன்னுடைய டாக்டரேட்டை பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்றாங்க. ஏற்கனவே இப்போ இந்த கேள்விகள்லாம் எழுந்தது இல்லையா, நீங்கள் வந்து இந்த டாப் போர்ட்ஃபோலியோஸ்க்கு ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவருக்கு கொண்டு போய் கொடுக்கறதில்ல உங்களுக்கு என்ன தயக்கம், ஒரு பிடபிள்யூடியோ அல்லது ஒரு ஃபினான்ஸோ இதெல்லாம் நீங்கள் கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னும் போது அதை நோக்கிய ஒரு விஷயமாக கூட இதை நாம் பார்க்கலாம். அந்த டாப் 10க்குள்ள ஹையர் எஜுகேஷனுக்குள்ளே உள்ளே கொண்டு போகிறது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. ஆனால் ஹையர் எஜுகேஷனை நீங்கள் அவருக்கு கொடுத்தீங்கன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய பொன்முடி மிக மூத்த சீனியர், அவர் செய்திருக்கக்கூடிய விஷயங்கள் இப்போ கட்சிக்காக அதை தாண்டி சமீபத்தில் வழக்குகளை கூட சந்தித்து வந்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. அந்த இடம் கொஞ்சம் கிளாரிட்டி இல்லாமல் இருக்குது. பட் அதை நம்ம பார்க்கணும். ஒருவேளை அவர் சாந்தப்படுத்த என்ன மாதிரியான துறைகள் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கூடுதல் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிறது. நாளைக்கு அந்த விஷயங்கள் வெளியாகும் போது நமக்கு பல சுவாரஸ்யங்கள், பல எதிர்பாராத திருப்பங்கள் அப்படின்னு நம்ம நிச்சயமாக சொல்லலாம். இரண்டாவதாக கேபினெட்டுக்குள் வர இருக்கக்கூடிய புதிய அமைச்சராக வாய்ப்புடையவர் அப்படின்னு சொல்லப்படுவது Panamarathupatti Rajendran அவர்கள், திரு ஆர் ராஜேந்திரன் அவர்கள். பனமரத்துப்பட்டி அப்படிங்கிற தொகுதியில் 2006ஆம் ஆண்டு அவர் வெற்றி பெற்று வந்தார். அதற்கு பிறகு அந்த தொகுதியை மறுவரையறை பண்ணி தொகுதியோட பேரெல்லாம் மாறிடுச்சு. இன்னைக்கு அவர் திமுகவினுடைய எம்எல்ஏவாக சேலம் மாவட்டத்தில் அதனுடைய வடக்கு தொகுதியிலிருந்து எம்எல்ஏவாக வந்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். சேலத்தில், அதாவது எடப்பாடி பழனிசாமியினுடைய சொந்த மாவட்டம் சேலம், அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கார், முன்னாள் முதலமைச்சர். அங்கே ஒரு பவர் சென்டர். இன்னும் சொல்லப்போனால் சேலத்தில் மொத்தம் 11 தொகுதி இருக்கு. அந்த 11 தொகுதிகளில் சட்டமன்ற எம்எல்ஏ தொகுதியில் ஒரே ஒரு சீட்டில் மட்டும்தான் திமுக ஜெயிச்சது, அது Panamarathupatti Rajendran அப்படிங்கிறத நம்ம கவனமாக குறிப்பாக பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. அப்போ அப்படி இருக்கும் பொழுது அந்த இடத்துல திமுகவை வளர்ப்பதற்கு மாவட்டத்தை சேர்ந்த ஒருவருக்கு அதுக்கான ஸ்பேஸ் கொடுப்பது அப்படிங்கிறதுல திமுகவினுடைய ஒரு வியூகமாகவும் பார்க்கணும். எடப்பாடிக்கு எதிராக அங்கே ஒரு அமைச்சர் இருக்கும்போது அதை எப்படி அவர் பவர் சென்டராக பயன்படுத்த போகிறார் என்பது இன்னும் கூடுதல் பொறுப்பும் கூட அவருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும். Panamarathupatti Rajendran அவர்கள் இப்போதைக்கு திமுகவினுடைய மாவட்ட செயலாளராகவும் இருக்கிறார். சேலம் மத்திய மாவட்டத்தினுடைய செயலாளராக அவர் இருக்கிறார் அப்படிங்கிறது இன்னும் கூடுதல் தகவல். ஸோ அங்கே ஒரு பவர் சென்டரை உருவாக்குறது அவருக்கான ஒரு போர்ட்ஃபோலியோ அப்படிங்கிற ஒரு விஷயமும் பேசுபொருளாக இருக்குது. மூன்றாவதாக முன்னாள் அமைச்சராக இருந்து இடையில அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்டு மீண்டும் இப்போ அமைச்சரவைக்கு திரும்புகிறார் திரு ஆவடி நாசர் அவர்கள். ஆனால் ஆவடி நாசர் அவர்களுக்கு மீண்டும் பால்வளத்துறை அப்படிங்கிறது இல்லை. அதுக்கு பதிலாக செஞ்சி மஸ்தான் அவர்களின் மீது கொஞ்சம் நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்கிறதுனால ஒருவேளை அவரை ரிப்ளேஸ் பண்ணிட்டு, ஏன்னா எஸ்பிஎல் அவர்கள் கொடுத்ததுல ஒரு சின்ன ஹிண்ட்டு, சிறுபான்மையினர் சமூகத்தில் ஒருவருக்கு பதிலாக மற்றொருவர் வருகிறார் அப்படின்னும் போது இப்போதைக்கு செஞ்சி மஸ்தான் அவர்கள் மனோ தங்கராஜ் அவர்களை ரிமூவ் பண்ணுறதுக்கு பதிலாக பை சான்ஸ் அவர் ரிமூவ் ஆனால் பால்வளத்துக்கும் மாற்றம் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அது ஷஃபிள் ஆக போதா இல்லை வெளியேற்றப்படுகிறாரா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அப்போ கிட்டத்தட்ட 3 பேர் போய் 3 பேர் வெளியில் வராங்க அப்படின்னா நம்ம இருக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறதுக்குள்ள இதை தான் பார்க்க வேண்டி இருக்கு. ஸோ இப்படியாக 3 பேர் வெளியேறி 3 பேர் உள்ள வருகிறார்கள் அப்படிங்கிற அந்த விஷயங்கள் பேசுபொருளாக இருக்கிறது. இதில் ஏன் இவ்வளவு தாமதம் அப்படின்னா, இதை இன்னமும் உறுதி செய்வதற்கு இன்னைக்கு திமுகவினுடைய பவள விழா இருக்கிறது. பவள விழா முடிச்சு சில விஷயங்கள் ஃபைனல் அந்த ஒரு ஸ்ட்ரெச்சில் போகிறதுக்கு முன்னாடி சில டிஸ்கஷன்ஸ் அப்படிங்கிறது இறுதி கட்டமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டிருந்தாலும் கூட கொஞ்சம் அதில் ஃபைனலாக சில துறைகளை சிலருக்கு கூடுதல் பொறுப்பாக எப்படி கொடுக்கறது. ஏன்னா தங்கம் தென்னரசு அவர்கள் இப்போ ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு இருக்காரு. அது நீதித்துறையாக இருக்கட்டும், அடிஷ்னலாக வேணாலும் மின்சாரம் பார்த்துட்டு இருந்ததுனால அவருக்கு வேற ஒரு துறையை கொஞ்சம் கூடுதலாக அவருக்கு ஒதுக்கி அவருக்கு இன்னும் கொஞ்சம் எலிவேட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேசுபொருள் இருக்கு. பொன்முடி போன்ற சீனியர்ஸை எங்கே அகாமடேட் பண்ண போறாங்க? ஏன்னா பொன்முடி அவர்கள் இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் வெளியே வந்த போது கலைஞர் சமாதி, இதே போல் அண்ணா சமாதிக்கெல்லாம் போகும்பொழுது அவர் ஒரு மூத்த தலைவராக கூட போயிட்டு அங்கே இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் கூட நம்மளால் பார்க்க முடிஞ்சது. ஏன்னா அன்னைக்கு வந்து ஸ்டேஷனில் அவுட் ஸ்டேஷனில் முதலமைச்சரும் உதயநிதி ஸ்டாலினும் இருக்காங்க அப்படின்னும் போது அந்த இடத்துல பொன்முடி அவர்கள் தான் கூட இருந்து சில விஷயங்களை லீட் பண்ணார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ இதில் வந்து மூத்தவர்கள் வழிவிடணும் அப்படிங்கிற இடத்த தாண்டி இளைஞர்களுக்கான ஸ்பேஸை நீங்கள் என்ஷூர் பண்ணணும் அப்படின்னு உதயநிதி கேட்டுக்கொண்டதன்படி 2 இளைஞர்களுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது பேசப்படுகிறது. நமக்கு என்னன்னா அந்த 2 இளைஞர்ல ஒருத்தர் செந்தில் பாலாஜி அப்படிங்கிற இடத்த உள்ள சேர்த்து இவங்க முடிச்சிருவாங்களா, அந்த டேலியை ஈக்குவேட் பண்ணிடுவாங்களாங்கிறது இளைஞரணி மற்றும் மாணவர் அணியில் இருக்கிறவங்களுடைய ஒரு எதிர்பார்ப்பாக பேச்சாக தான் இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். Govi Chezhiyan அஃப்கோர்ஸ் அவர் மாணவர் அணியில் இருக்கிறார் அப்படின்றத பார்க்குறோம். அவருக்கான ஸ்பேஸ் அந்த உயர்கல்வித்துறைக்கு ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறது தான் இது. இப்போதைக்கு விசிகாவும் சரி, திருமாவளவன் அவர்களும் சரி, இவர்கள் எழுப்பிய பல கேள்விகளுக்கு பதில் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா இப்போ தலித்துகளுக்கான பிரதிநிதித்துவம் கேபினெட்ல அப்படிங்கிற அந்த குரல் என்னவாக ஒலிக்க போகிறது? 3 விஷயங்கள் நம்ம பார்க்குறோம். இப்போதைக்கு கேபினெட்ல 3 பட்டியல் சமூகத்தினர் அமைச்சர்களாக பிரதிநிதித்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று மரியாதைக்குரிய கயல்விழி செல்வராஜ் அவர்கள் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சராக தொடர்கிறார். அவங்களுக்கு பல விமர்சனங்கள் பல குற்றச்சாட்டுகள் இருக்கிறது அப்படின்னாலும் கூட அவங்க வந்து எல்முருகனை எதிர்த்து போட்டியிட்டு ஜெயித்தார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்காகவே அவருக்கு அந்த ஒரு விஷயம் கொடுக்கப்பட்டது. எம்பி அமைச்சரவை கேபினெட்ல இடம் அப்படின்னு அது அப்பவே குறிப்பிட்டிருந்தாங்க. ஏன்னா பாஜக ரொம்ப தீவிரமாக செயல்பட்டு கொண்டிருந்தது. அதை எதிர்த்து அவங்களுடைய மாநில தலைவர் ஜெயிச்சார் அப்படிங்கிறதுக்காகவே அவரை இண்டக்ட் பண்ணாங்கிற ஒரு செய்தி உண்டு. பட் அதை தாண்டி அவங்களுடைய இதில் நிறைய விமர்சனங்களுக்கு உள்ளாகக்கூடிய துறையாக இன்றைக்கு ஆதிதிராவிடர் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். பட் ஸ்டில் அவங்க அதை ரீட்டைன் பண்ணுறதுக்கான ஸ்பேஸ் இருக்குது. அதே போல் மதிவேந்தன் அவர்கள் வனத்துறை அமைச்சராக, இதற்கு முன்பாக சுற்றுலாத்துறை அமைச்சராக இருந்தார். இப்போ வனத்துறை அவரை பார்த்துட்டு இருக்காரு. இந்த வனத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மதிவேந்தன் அவர்கள் அவர் ஆக்சுவலாக ஒரு டாக்டர், ப்ரொஃபஷனலி பார்த்தா அவர் ஒரு மருத்துவர் அப்படிங்கிறத பார்க்குறோம். MBBS MD முடிச்சிருக்காரு. பட் அவருக்கான ஸ்பேஸ் என்னவா இருக்கும்? அவர் வந்து சுற்றுலா இருந்தார், வனத்துறையில் இருக்காரு. இப்போ வனத்துறையில் அவரும் சில சர்ச்சைகள் எல்லாம் சிக்கினார். அதாவது ஆக்கிரமித்து கட்டப்பட்ட வன பகுதிகளை அல்லது யானை வழித்தடங்களை ஆக்கிரமித்து கட்டப்பட்ட ஒரு ஹோட்டல், அதுக்கு சொந்தமான இடத்துல போய் அவர் தங்கினாரு அப்படிங்கிற மாதிரி சில சர்ச்சைகள் வந்தது. சுற்றுலாத்துறையிலிருந்து அவர் மாற்றப்பட்டதுக்குமே அப்போ சில காரணங்கள் சொல்லப்பட்டது. பட் அவருக்குள் ஷஃபிள் பண்ணி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா, தொடர்வதில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கப்புறம் திரு CV Ganesan அவர்கள், தொழிலாளர் நலத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திரு CV Ganesan அவர்கள், இவங்க 3 பேர் தான் இப்போதைக்கு தமிழ்நாடு அமைச்சரவையில் இருக்கக்கூடிய பட்டியல் சமூகத்தை சேர்ந்த பிரதிநிதிகள் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ இது கூட நான்காவது ஆளாக இவங்க Govi Chezhian அவர்கள் உள்ளே கொண்டு வராங்களா அப்போ அப்படின்னா அதுக்கான ஈக்குவேஷன்ஸ் மாறும் பொழுது இந்த வெளியில் போகக்கூடிய 3 சமூகங்கள் அதுக்கு எப்படி பேலன்ஸ் பண்ண போகிறாங்க? ஏற்கனவே அதே சமூகத்தை சேர்ந்து உள்ளே இருக்கிறவருக்கு இன்னொரு துறையை அடிஷ்னலாக கொடுக்க போகிறாங்களா, அல்லது அவர்களுடைய எலிவேஷன் வெளியில் போவது என்பதை எப்படி சமாளித்து அந்த சமூகத்தினுடைய அந்த இதை வந்து பேலன்ஸ் பண்ண போகிறாங்கிறது உள்ளபடியே ஒரு மிகப்பெரிய டாஸ்காக தான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்க போகிறது. ஸோ நிறைய திருப்பங்களோட நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். அதுக்கு நடுவில் ஆளுநர் RN Ravi அவர்கள்ட்ட நேரம் கேட்கும்போது திங்கட்கிழமை இவங்க பேசணும் அப்படின்னாங்க, அவர் செவ்வாய் அப்படின்னாரு. ரெண்டுத்துக்கும் மத்தியில் ஒரு புதன்கிழமைக்கு போகலாம் அப்படின்னு டிஸ்கஷன்ஸ் போயிருக்கிறது. பியூரோக்ராட் வட்டாரங்கள்லேருந்து ரெண்டு பக்கமும் கம்யூனிகேஷன் போயிருச்சு. ஸோ புதன்கிழமை அமைச்சரவை பொறுப்பேற்பது அப்படிங்கிறது இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற செய்திகள் இருக்கு. புதன்கிழமை அக்டோபர் 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி. அதை விட முக்கியம் விசிகாவினுடைய மது ஒழிப்பு மாநாடு அன்றைக்கு நடக்க இருக்கிறது. அது ஒருவேளை பொலிட்டிக்கலாக அங்கே வச்சோம்னா மது ஒழிப்பு மாநாடு நடக்கும்போது இங்கே அமைச்சரவை மாற்றம் என்று சொன்னால் எதுக்கு வெயிட்டேஜ் மீடியா கவரேஜ் ஆட்டோமேட்டிக்காக கூட வரும்னா உதயநிதியினுடைய துணை முதலமைச்சர் பதவியேற்பும் மற்ற புதிய அமைச்சர்கள் பதவியேற்புக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த வெயிட்டேஜ் காலையிலேருந்து கூடிடும். பட் அது முடிஞ்ச பிறகு தான் இவங்க அந்த மாநாட்டை நடத்த போகிறாங்களா, அது இரவு பகல் அப்படிங்கிற ஸ்கெடியூலுக்குள்ளே எங்கே வருது? RS பாரதிக்கும் அதே போல் திரு TK இளங்கோவனும் இங்கே அமைச்சரவை மாற்றம் உதயநிதி துணை முதல்வர் ஆகும்போது இங்கே இல்லாமல் அங்கே மாநாட்டுக்கு போக போகிறாங்களா, இப்படியான பல கேள்விகள். ஏன்னா அவங்க கட்சியில் மூத்தவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னும் போது அவங்களுக்கான ஸ்பேஸ் அறிவாலயத்தில் அமைப்பு சார்ந்து அப்படின்னும் போது அவங்க அந்த நேரத்தில் ஒரு அமைச்சரவை மாற்றம், குறிப்பாக அவங்க இளைஞராக எதிர்காலமாக நினைக்கக்கூடிய உதயநிதிக்கு இதுக்கு தவிர்த்துட்டு அங்கே கள்ளக்குறிச்சி எப்படி போக போகிறாங்க, இதெல்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்க போகுது. பட் சில ஆளுநர் RN Ravi தரப்பிலிருந்து ஏதாவது முரண்டு பிடித்தால் உடனடியாக நீதிமன்றத்துக்கு போவது, நீதிமன்றத்துக்கு போனாலே அவர் ஆட்டோமேட்டிக்காக நான் எதுவும் பண்ணலாங்க வந்து பதவி ஏற்றுங்க அப்படின்ற போகிறாரு. ஸோ அடுத்த ஒரு 2-3 நாட்களுக்குள்ள பலவிதமான புதிய புதிய ஹேஷியங்கள் தமிழ்நாடு அமைச்சரவையை பொறுத்தவரை இருக்கும். அதனுடைய விடைகள் அப்படிங்கிறது எப்படியும் இன்னும் ஒரு 24 மணி நேரத்திற்குள் நமக்கு தெள்ள தெளிவாக தெரிந்துவிடும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ அதனுடைய டெவலப்மெண்ட்ஸ் குறித்தும் பேசுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.